தீயசக்திதிமுகவுக்கும்துரோகசக்தி பழனிச்சாமிக்குமுடிவுகட்டஅனைவரும் குக்கர்சின்னத்தில்வாக்களிக்க வேண்டும். கடலூர் மாவட்ட ஒருங்கிணைந்த அமமுக ஆலோசனை கூட்டத்தில் TTV Dinakaran பேச்சு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒருங்கிணைந்த கடலூர் மாவட்ட சட்டமன்ற பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நெய்வேலி அருகே இந்திரா நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கடலூர் மாவட்ட செயலாளர்கள் சுந்தரமூர்த்தி, மோகன், சக்திவேல், முருகேசன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட அமமுக பொதுச் செயலாளர் TTV Dinakaran பேசுகையில், 3 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி செயலற்ற ஆட்சியாக செயல்பட்டு வருகின்றது. அதிமுக எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை விட மிஞ்சும் அளவிற்கு திமுக ஆட்சியில் ஊழல் பெருகிவிட்டது. எல்லா துறைகளிலும் ஊழல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. திமுக சிறுபான்மையின் மக்களை ஏமாற்றி வருகின்றது. அரசு ஊழியர்களை ஏமாற்றி வருகிறது. ஆசிரியர்களை ஏமாற்றி வருகிறது. கொரோனா காலத்தில் பணி மேற்கொண்டு வந்த தற்காலிக செவிலியர்கள் மற்றும் மருத்துவர்கள் தங்கள் ஆட்சிக்கு வந்தால் பணி நிரந்தரம் செய்வோம் என்ற தேர்தல் வாக்குறுதியில் அறிவித்து அவர்களை ஏமாற்றும் ஆட்சியாக திமுக செயல்பட்டு வருகிறது. விவசாயிகளையும் ஏமாற்றி வருகிறார்கள். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவதாக கூறி அவர்களையும் ஏமாற்றி வருகின்றனர். பாராளுமன்ற தேர்தல் திமுக கூட்டணி இருக்கும் பலத்தில் மாபெரும் வெற்றி பெறும் என்று பகல் கனவு காண்கிறார்கள். வரும் தேர்தலில் தீய சக்தி திமுகவும் துரோகம் செய்த எடப்பாடி பழனிசாமியை விட வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிராக வலுவான கூட்டணியை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அமைக்கும் என பேசினார்.
எப்படி செய்ய வேண்டும் என்று நான் சொல்லித்தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பது எல்லோருக்குமே நன்றாகவே தெரியும். இருந்தாலும் இன்னும் 2 மாதங்களிலே பாராளுமன்ற தேர்தல் வர இருக்கிறது. அதை தொடர்ந்து கொடுத்த மக்கள் பழனிசாமி மேல் உள்ள கோபத்திலே இன்றைக்கு ஸ்டாலினை ஆட்சியை அமர்த்தி விட்டோம், நாம் தவறு செய்து விட்டோம் என்று மக்கள் வருந்துகின்ற சூழ்நிலை, அவர்கள் இந்த ஆட்சியின் மீதும் கோபமான சூழ்நிலையிலே இருப்பது உங்களுக்கு எல்லாம் நன்றாகவே தெரியும். ஆண்ட கட்சியாகிய பழனிசாமி கட்சிக்கும் ஆள்கின்ற திமுகவிற்கும் மாற்று சக்தியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் திகழ முடியும் என்பதை எல்லா பகுதியிலும் மக்கள் உணர சகோதரிகளின் கடமை. அவரவர் வசிக்கின்ற தெருவில குக்கர் இல்லாத வீடே இருக்காது. என்னமா அது பணக்கார வீடாக இருந்தாலும் சரி, ஏழை எளியவர்கள் வீடாக இருந்தாலும் சரி, குக்கர் இல்லாத வீடு இருக்குமா? ஒவ்வொரு வீட்டிலையும் சென்று குக்கர் சின்னம் தான் அம்மாவின் சின்னம்.